ஃப்ரெண்ட்ஸ், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, இது சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறேன். ரொம்ப பேசுகிறான் அவன் வாய், அதனால் நான் ரிப்ளை கொடுக்குறேன். டே மணிஷ் கிழவா, நீ வந்து கேட்டிருக்கிற உங்கள் வீட்டிலலாம் யாருக்கும் வயசாகாத, உங்கள் அம்மாவுக்கு வயசாகலையா, உங்கள் அப்பாவுக்கு வயசாகலையா, உங்கள் வீட்டுக்காரருக்கெல்லாம் வயசாகலையா, அவர் பெரிய அஜித்தா விஜயான்னு கேட்குற. அஜித் விஜய் தான் அழகுன்னு இல்லை இந்த உலகத்தில், புரிஞ்சுதாரா பைத்தியம்? நீ அதுலேயே தெரியுது உனக்கு எவ்வளோ அறிவுன்னு. அஜித் விஜய் தான் அழகு. ஏன்னா எனக்கு எங்கள் வீட்டுக்கார அழகு தான், என் குழந்தைங்க அழகு, எங்கள் அம்மா அப்பா அழகு, எல்லாரும் எங்களுக்கு என் கண்ணுக்கு அவங்க அழகாக இருந்தால் போதும். என் குடும்பத்தில் இருக்கிறவங்க எனக்கு அழகாக இருந்தால் போதும். உனக்கு அழகாக இருக்கணும், ஊர் உலகத்துக்கு அழகாக இருக்கணுங்களா அவசியம் இல்லை. நீ என்னமோ அஜித் விஜய் கம்பேர் பண்ணுற. அஜித் விஜய் தான் உனக்கு அழகாக இருந்தால் நீ வச்சுக்கோ, எங்களுக்கெல்லாம் அவங்க அழகாக தெரியல, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க தான் அழகாக தெரியுறாங்க, அதனால எங்களுக்கு இந்த அழகு போதும். சரியா? பேசணுங்கிறக்காக வாய் இருக்குதுங்கிறக்காக பேசாத. எங்கள் வீட்லேயும் தான் வயசாகுது, உன்னை கிழவான்னு சொன்னது தப்பு அப்படின்னா, அதே மாதிரி நான் சாப்பிட்றேன்னு சொல்லி சொல்கிறீங்களா, அப்போ உங்கள் வீட்டில் இருக்கிற ஆளுங்கெல்லாம் சாப்பாடு சாப்பிட மாட்டாங்களா? ஏன் நீ சாப்பிட மாட்டியா? இல்லை சாப்பாடு தவிர வேறு ஏதாவது சாப்பிட்றாங்களா? என்னை மென்ஷன் பண்ணுறீங்களா சாப்பிட்ற சாப்பிட்றேன்னு? அப்போ நீ சொல்லுவ வீடியோ போடுறதுனால தான் நான் கேட்குறேன் அப்படிம்பி இல்லை. அதே மாதிரி நீ வீடியோ போடுறனால உன்னை கிழவன் தான் நான் சொல்லுவேன். அவங்களாம் வீடியோ போடலையே. எங்கள் வீட்டுக்கார உன்னை மாதிரி ஐடி ஓப்பன் பண்ணி அடுத்தவங்க குடும்பத்தை பற்றி பேசி வீடியோ போடலையே, அதனால் அவரை பற்றி சொல்லணுங்கிற அவசியமே இல்லையே. நீ என் வீடியோ போடுற, அடுத்தவங்க குடும்பத்தை பற்றி பேசுகிற, அதனால் உன்னை கிழவன் நான் சொல்லுவேன், கண்டிப்பாக சொல்லுவேன், 100 டைம் சொல்லுவேன். நீ வயசானவன் தான் கிழவன் தான், உன் வாய்ஸே காட்டி கொடுக்குது. ஏன்னா ஊர் உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு, அதை ஏன்னா மறைக்கிற? வயசானா ஆமாம் வயசாயிடுச்சுன்னு ஒத்துட்டு போடா. நாங்களாம் எப்படி சொல்கிறோம், ஆமாம் யூடியூப் வீடியோ போடுவோம், சம்பாதிப்போம், வேலைக்கு போவோம், போகாமையும் இருப்போம் அப்படின்னு எப்படி தைரியமாக சொல்கிறோம்? அது மாதிரி சொல்லிட்டு போடா. வயசாயிடுச்சு, ஆமாம் வயசானங்களாம் தான் அப்படின்னு சொல்லிட்டு போ. கல்யாணம் ஆகலை அதனால தான் கோயில் குளத்துக்கெல்லாம் சுற்றிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு போ. அதை ஏன்டா மறைக்கிற? அப்புறம் என்னமோ இவனுக்கு இவன் அரசியல்வாதிகளை போட்டால் உடனே வக்கீல் இருக்கிறாங்க போலீஸ் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அப்படியே கிடுகிடுகிடுன்னு நடுங்கிக்கும்னு நினச்சியா? நாங்களாம் அரசியல்வாதிகளை பார்த்ததே இல்லை, வக்கீல் போலீஸெல்லாம் நாங்கள் கண்ணில் கூட பார்த்ததில்ல, பாவம் எங்களுக்கெல்லாம் யாருமே தெரியாது. நீ எங்கே இருக்கிற என்ன ஏது எல்லாம் தெரியும். சும்மா ரொம்ப வாழை ஆட்டாத, ஒன்றாம் வெட்டிடுவாங்க. சரியா? புரிஞ்சுதா? ஆ, கோயம்புத்தூர்ல எங்களுக்கு தெரியாதா? நாங்களாம் கண்ணில் கூட பார்த்ததில்ல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற நீ ஏன்டா? நம்ம போலீஸு வக்கீல் அரசியல்வாதின்ட்டு அப்படியே கிடு கிடு கிடுன்னு நாங்கள் நடுங்கிடுவோம். ஆ, அப்படியே அரசியல்வாதிகள் போகிறாங்க வர்றாங்கன்ட்டு அப்படியே ஒரு ஷார்ட்ஸ் எடுத்து போட்டோன்னா அப்படியே ஐயோ பெரிய டானு அப்படின்னு நினச்சிக்குமா? நீயே பெரிய முதலமைச்சராக இருந்தால் கூட பயக்கணும்னு அவசியம் இல்லை. நீ ஒன்றும் எங்களுக்கு வந்து படி அளக்கல, புரிஞ்சுதா? இந்த பூமியில் எல்லாருமே சரிசமந்தான், காசு இருக்குது இல்லை அப்படிங்கிறதுல அப்பாற்பட்டது. மனிதனாவே எல்லாம் சரிசமந்தான். நீ சும்மா வாய் இருக்குதுங்கிறக்காக வசைபான்னாலும் இங்கே யாரும் பயப்பட மாட்டாங்க உன்னை கண்டல. சரியாடா? கிழவா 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 கிழவா, நீ 100 டைம் சொல்லுவேன்டா, கிழவன் தாண்டா நீ. கிழவனை கிழவன் தாண்டா சொல்ல முடியும். என் புருஷா விஜய் அஜித்தை விட அழகுடா போடா சொம்ப. விஜய் அஜித்தா அரவிந்த் சாமி ஆவுன்னு அரவிந்தசாமியா? அரவிந்தசாமி, அரவிந்தசாமிக்கு இப்போ தான் 18 நடக்குது, இன்னும் 19 அடுத்த மாதம்.
பைத்தியக்கார பயல, கெல்ட்டு கபோதி. நீ எப்படி சொல்கிற? எனக்கு வயசாகுதுங்க மாதிரி தான் உங்கள் வீட்லேயும் வயசாகும், உங்கள் வீட்லேயும் இருப்பாங்களா வயசானவங்கன்னு சொல்கிறீங்களா? அதே மாதிரி நான் சாப்பிட்ற மாதிரி தான் உங்கள் வீட்டில் இருக்கிற ஆளுங்களும் சாப்பிடுவாங்க, நீயும் சாப்பிடுவ. அப்புறம் என்ன டேஸுக்கு அதை சொல்கிற? அப்போ நீ என்ன வேணால் சொல்லலாம் எங்களை பற்றி, நாங்கள் உன்னை வந்து ஒன்றும் சொல்லிடக்கூடாது. அது பெரிய ஜீனியஸ் மாதிரி வந்துடுவேன் விளக்கம் கொடுக்குறக்கேண்டா. டைம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ் இவனை கிழிக்கிறதுக்கு. ஃப்ரீ டைமில் கண்டிப்பாக நான் இவனை பற்றி பேசுகிறேன், அப்புறமா பேசிக்கலாம். உன்னை கண்டால எந்த பயம் இல்லை. நான் சொல்லித்தான் சங்கீதா சிஸ்டர் பேசுகிறாங்கன்னு நீ சொல்லியிருந்தியாமே, உன் வீடியோவில் நான் பார்க்கறது கூட இல்லை அப்படின்னு சொல்லி ஆமாம் நான் தான் சொல்லித்தான் அவங்க பேசுனாங்க பெண்ணுங்கிற, அப்படித்தான் பேச சொல்லுவேன். அதே மாதிரி நீ ஃபேக் ஐடி ஓப்பன் பண்ணி உனக்கு நீயே கமெண்ட் பண்ணிக்கிறீல, அந்த மாதிரி தான் நான் சொல்லித்தான் அவங்க பேசுனாங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்போ ஒன்றுமே தெரியாது, உன் லட்சணம் ஒன்றும் தெரியாது பாரு, நான் சொல்லித்தான் அவங்க பேச வேண்டியதாக இருக்குது. டேய் உன் லட்சணம் ஊர் உலகத்துக்கே தெரியும்டா, யார் எல்லாருமே பேசத்தாண்டா செய்வாங்க. அடுத்தவங்களை நீ தப்பு சொல்கிறது வரைக்கும் உன் மேலே எந்த தப்பும் இல்லையாங்கிறது ஃபஸ்ட்டு வந்து பெண்களை வந்து அவமரியாதை பண்ணி பேசாத, புரிஞ்சுதா? எல்லாம் பேசி போட்டு கடைசியில் நான் பெண்களை மதிக்கிறவன், பெண்களை இப்படி பேச மாட்டேன், எனக்கு தான் வாய் ஓவர் நீ சொல்கிற. என்னை நீ பேசுறதுனால மட்டும்தான் நான் உன்னை பேசுகிறேன். அதுக்கு வாய் ஓவர் நீ என்ன வேணால் சொல்லிட்டு போ, நீ உனக்கு என்ன, நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நீ ஒரு பைத்தியம், உன்னை மாதிரியே நாங்கள். நீ பேசிகிட்டே இருந்தீங்கன்னா ரிப்ளை வீடியோ நான் போட்டு தாண்டா இருப்பேன். அப்படி போடக்கூடாதுன்னு நீ மூடிட்டுரு வாயை, சரியா? பேச வந்துட்டான் பைத்தியக்காரன். ஊர் உலகத்துலலாம் தான் பேசுவானாமா, உனக்கு வாயை மூடிட்டு நம்ம கேட்டுருக்கணும். உன் வீடியோவெல்லாம் நான் பார்க்கறது இல்லடா புறம்போக்கு, பார்த்தேன்னா இன்னும் கழுவி கழுவி ஊற்றிடுவேன். நீ சேவ் பண்ணி வச்சினா டவுன்லோடு நீ என்னமோ பண்ணிட்டு போய் இந்த கூட பிடுங்க முடியாது, புரிஞ்சுதா? மூடிட்டு போ.